வெற்றி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிவராமன் கரெக்டாக இங்கே முருகனோட அம்மாவை மகேஷ் வீட்டில் வந்து பார்த்துடுறாங்க. தயவு செஞ்சு எதுக்காகம்மா உங்களை இப்படி வந்து இந்த வீட்டில் வந்து அடைச்சி வச்சுருக்கான் அப்படின்னு கேட்டோன்னே, அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த மகேஷ் தான், வாங்கம்மா உங்களை நான் அழைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறோன்னே, இல்லை இல்லை வேண்டாம், இந்த விஷயம் மட்டும் வந்து தெரிஞ்சிச்சுன்னா என் பிள்ளைக்கு வந்து தேவையில்லாமல் சிக்கலாகிடும், நீங்கள் முதல்ல இங்கேருந்து எப்படியாவது வீட்டிலேருந்து தப்பிச்சு போயிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் பேகை அப்படியே வந்து போட்டுட்டு இந்த பக்கம் கிளம்பி வேக வேகமாக வந்து சிவராமன் போயிட்டுருக்காங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயத்தில் மகேஷ் கரெக்டாக வந்து ஃபோன் பண்ணி அவங்க ஆளுங்களுக்கு ஃபோன் பண்ணோன்னே, சார் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அந்த அம்மாவை வந்து நம்ம இடத்துல தான் வந்து பிடிச்சி வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொன்னோன்னே, நல்ல விஷயம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு, சரி சிவராமன் வந்து இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து அந்த பேக் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக அவருக்கே வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்கன்னே சொல்லிடலாம். என்ன மாமா வீட்டுக்கு வந்திருக்கீங்க, எதுவுமே சொல்லாமல் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அஞ்சலியை பார்க்கலையா அப்படிங்கிற, இல்லை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அஞ்சலி கிட்ட ஃபோனை கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னா, ஓ எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் என் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லி என் கிட்டேருந்து பிரிச்சிடலான்னு நினைக்கிறீங்களா மாமா, அதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வெளியில் போயிருக்கான், நான் உங்களுக்கு வந்து உடனே கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஃபோனை வச்சுட்டு மறுபடியும் கரெக்டாக இந்த பக்கம் அவங்க ஆளுங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி இந்த பக்கம் கரெக்டாக முருகனோட அம்மாவுக்கு வந்து பேசுகிறாங்க. என்ன சிவராமனை பார்த்து எல்லா விஷயத்தையும் சொல்லிட்ட தானே அப்படிங்கிறப்ப, இல்லை நான் ஒன்றும் சொல்லலை அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு சும்மா தேவையில்லாம பேசாத, அப்புறம் நான் என்கிட்ட பொய் சொன்னேன்னா வந்து நான் என்ன செய்வேன்னு உனக்கே நல்லா தெரியும்ல அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நான் சிவராமன் அண்ணனை பார்த்து எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன் அப்படின்னு நினச்சேன். சரி அதெல்லாம் போகட்டும், டேய் நான் சொல்கிறத முதல்ல புரிஞ்சுக்கங்க, என்னோடய மாமா இருக்காங்களே அவங்கள முதல்ல அழைச்சிட்டு வந்துட்டு அவங்க கூடவே வந்து பக்கத்தில் வந்து உட்கார வச்சுக்க, ஆனால் அவருக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பத்திரமா அவரை பார்த்துக்கணும் சரியா ரெண்டு பேரையும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீங்கள் சொன்னபடியே பண்ணிடலாம் சார் அப்படின்னு சொன்னோன்னே, நான் இன்னொரு ஃபோட்டோ வந்து அனுப்புகிறேன், அவன் தான் நமக்கு வந்து இப்போ பிரச்சனையாக இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் முருகனோட ஃபோட்டோ வந்து அனுப்பி விட்டுறாங்க. இவனை எங்கே சார் நம்ம தேடி கண்டுபிடிக்கிறது இந்த ஊரில் அப்படின்னு, ஏய் அங்கே கோவிலில் பூ விற்றுக்கிட்டு இருப்பான் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க சார் இந்த ஒரு விஷயம் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. வச்சோன்னே இந்த பக்கம் ரொம்ப வந்து கவலையோடையே இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் வந்து முருகனோட அம்மா வந்து என்ன இது இப்படி ஆகி போயிடுச்சு, எப்படியாவது சிவராமா நீ தான் வந்து என் பையனை காப்பாற்றணும் அர்ஜுனை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க மனசார வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் சிவராமன் வந்து ஃபோன் பண்ணி எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. கரெக்டாக முருகனுக்கு வந்து அவரால் வந்து பேசவும் முடியல, கேட்கவும் கேட்காதுங்கிறனால இப்போ எப்படி சொல்லி உன் அம்மாவை பார்த்துட்டேன்னு உனக்கு தகவல் சொல்கிறதுன்னு தெரியாமல் தடுமாறிட்டு இருக்கேன். அந்த சமயத்தில் நம்ம எப்படியாவது முருகனை போய் நேரில் பார்த்து எல்லாத்தையும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே வீட்டில் லக்ஷ்மி அம்மா வந்து எங்கே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெற்றியும் துளசி ரெண்டு பேரும் அப்பா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் துளசி கேட்டுக்கிட்டு இருக்கப்ப என்னன்னு தெரில, அவர் ரொம்ப வந்து பதட்டத்தோடு இருந்தார், அஞ்சலியை பார்க்குறதுக்காக தான் கிளம்பி போயிருக்காரு புடவையெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படின்னுங்கிற விஷயத்தை வந்து ரெண்டு பேர்ட்டையும் சொன்னோன்னே, சரி நானும் வெற்றியும் போய் வந்து அஞ்சலியை போய் பார்க்குறதுக்காக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து கிளம்புறாங்க. தேவை கிடையாது அப்படின்னு சொல்லி கடைசியாக பேசினப்ப கூட குரல் கூட வந்து ஃபோனில் வந்து ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து கரெக்டாக லக்ஷ்மி அம்மா வந்து விஷயத்தை வந்து சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறமா அஞ்சலி இங்கே அழைச்சிட்டு வீட்டில் வெளியில் வந்து ஒவ்வொரு இடமா வந்து தேடிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். நானே வந்து கண்டுபிடிக்கிறேன் அந்த அம்மாவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வாசலில் வந்து ஒவ்வொரு கடையாக வந்து போய் வந்து ஃபோனில் வந்து பார்த்துட்டு இந்த பக்கம் இந்த அம்மாவை பார்த்தீங்களா, யாராவது இருந்தாங்களா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் தேடிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அதே மாதிரி இங்கே சரி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி கரெக்டாக வந்து கிளம்பி போகிறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் துளசியோட பைக்கில் வந்துட்டு இருக்காங்க. சிவராமனோட ஏற்கனவே வந்து இன்னொரு குரூப் இருக்காங்கள்ல, அவங்க வந்து பின் தொடர்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். இந்த கம்பெனியில் வந்து நான் எதுவுமே உங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டேன், இது எல்லாருக்கும் ஆனால் நான் கண்டுபிடிச்சது வந்து எல்லாருக்கும் பொதுவானது, நான் உங்களுக்கு தர முடியாது சார், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அங்கேருந்து அந்த முதலாளிகிட்ட சொல்லிவிட்டு இந்த பக்கம் சிவராமன் வந்து அவங்க ஆளுங்களும் வந்து எப்படியாவது பிடிச்சிடணும் சிவராமனை அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் யோசிச்சுட்டு அவங்களும் தேடிக்கிட்டு இருக்காங்க. டேய் நான் சொன்னதை முதல்ல செய்யுங்கடா, எப்படியாவது அவன் கண்டுபிடிச்சது நமக்கு தான் சொந்தமாக இருக்கணும், வெளியில் இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க ஆளுங்க வந்து சரிங்க சார்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு இந்த பக்கம் தேடிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் முருகனை வந்து பார்க்குறதுக்காக இங்கே வேக வேகமாக சிவராமன் வந்து வண்டியில் வந்துகிட்டு இருக்கப்ப மகேஷோட ஆளுங்க டக்குன்னு வந்து சிவராமனை வந்து பார்த்துடுறாங்கன்னே சொல்லலாம். பார்த்தோன்னா வந்து யாரோ இவங்க நம்மளை துரத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவராமனும் வந்து அவங்கக்கிட்டேருந்து தெரியக்கூடாதுங்கிறதுக்காக இந்த பக்கம் வேகமாக வந்து தப்பிச்சு ஓடி வந்து ஒரு காருக்கு பின்னாடி வந்து மறைஞ்சிக்கிறாரு சிவராமன் சொல்லிடலாம். என்னடா இங்கே தான் போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இந்த தகவலை வந்து மகேஷ் கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாங்க. டேய் ஏன்டா இப்படி வந்து சொதப்பிக்கிட்டே இருக்கீங்க, முதல்ல வந்து அவ என்கிட்ட வந்து எனக்கு மாமாவை வந்து பிடிச்சாச்சு அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் தான் சொல்லணும், அவர் இங்கே போயிட்டுருக்காரு அங்கே போயிட்டாரு தப்பிச்சு போயிட்டாருங்கிற தகவல்லாம் சொல்லாத, ஃபோனை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வச்சோடனே இந்த பக்கம் சிவராமன் வந்து நிச்சயமாக வந்து நம்மளால் வந்து இவங்க எல்லாரையும் சமாளிக்க முடியாது, அதுக்கு நம்ம மாப்பிள்ளைக்கு வந்து மொதல் வேலையாக தகவலை சொல்லணும், இல்லை துளசிக்கு வந்து ஃபோன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் துளசிக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அந்த சத்தம் வந்து சரியாக கேட்கல. உடனே மறுபடியும் வந்து வெற்றிக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. வெற்றிக்கு ஃபோன் பண்ணி இந்த பக்கம் பண்ணால் ரெண்டு பேரும் வண்டியில் வந்துட்டு இருக்கனால ரெண்டு பேரும் ஃபோனை எடுக்கலை. அதுக்கப்புறமா வந்து ஒரு நிமிஷம் வண்டியை வந்து ஏதோ ஃபோன் அடிக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து துளசிக்கு சொன்னோன்னா அப்பா தான் கால் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னோன்னே சரின்னு ஃபோனை வந்து டக்குன்னு சிவராமன் ஓடிட்டு இருக்கப்போ ஃபோனை கீழே போட்டுடுறாருன்னே சொல்லிடலாம். போட்டுட்டு இந்த பக்கம் அவர் வந்து வேகமாக போயிட்டுருக்காங்க. அந்த சமயம் பார்த்தா இங்கே பாருங்கள் எனக்கும் கால் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நான் கால் பண்ணுறேன்னு பார்த்தா ரெண்டு பேருக்கும் நிறைய ட்ரிப் கால் பண்ணியிருக்காங்க. அப்போ அப்பா வந்து நம்மளை வந்து தொடர்பு கொண்டு ஏதோ ஒரு விஷயம் சொல்லணும்னு வந்து மட்டும் தெரிஞ்சிருக்காரு. இப்போ கடைசியாக எங்கே அஞ்சலியை பார்க்குறேன்ட்டு சொல்லி தான் போயிருக்காங்க. இப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மொதல் வேலையாக அஞ்சலியும் சரி மகேஷையும் சரி போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போய் பார்த்தா அங்கே தானே எப்படியும் அவர் வீட்டுக்கு தானே போயிருக்காங்க, நம்ம அங்கே போனாலே அப்பாவை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோனை வச்சுட்டு கரெக்டாக அஞ்சலி வீட்டுக்கு கிளம்பி போகிறதோட வந்து பரபரப்பாக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.